அல்லாஹுடைய படுக்கையிலே அமர்ந்து விட்டால் சில முக்கியமான தூதர் செய்வார்கள் அதிலே முக்கியமான துகா அல்லாஹுடைய தூதர் படுக்கைக்கு அமர்ந்தால் உது செய்வது தொழுகைக்கு எப்படி உதவு செய்வார்களோ அது போன்று அல்லாஹுடைய தூதர் உதவு செய்து விட்டு படுக்கையிலே அமர்வார்கள் عمر شلو شلواه الحمد لله الذي أطعمنا وسقانا وكفانا وآوانا فكم ممن لا كافي <applause> له ولا مؤوية யா அல்லாஹ் இன்று எனக்கு உணவை கொடுத்தாயே அல்ஹந்துல்லா எனக்கு நீ பானத்தை அளித்தாயே அல்ஹம்துல்லா எனக்கு பாதுகாப்பை எனக்கு தங்கக்கூடிய இடத்தை கொடுத்தாயே அல்ஹம் உலகத்திலே எத்தனையோ மக்கள் உணவில்லாமல் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடம் இல்லாமல் வாழும் பொழுது எனக்கு நீ இதை கொடுத்தாயே என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் செல்லம் அல்லாஹுவை புகழ்வார்கள் யா அல்லாஹ் இந்த துாவெல்லாம் நமக்கு பொருள் உணைந்து தெரிந்து இரவில் தூங்கும் பொழுது நாம் இதை ஓதி தூங்கினோம் என்றால் அல்லாஹ்வுடைய நினைவில்லாமல் தூங்குவோமா அல்லது அல்லாஹுடைய நினைவில்லாமல் எழுந்திருப்போமா யோசித்து பாருங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்கள் படுக்கையில் உட்கார்ந்து இன்னும் பல துஆக்களை செய்வார்கள் செய்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் வலிவர் செல்லும் தன்னுடைய வலது கண்ணத்தின் மீது கண்ணங்கள் கைகளை வைத்துக்கொண்டு சாய்ந்து படுத்து அல்லாஹ் மக்கினி அதாபக்க எவ்ம செப அசு இந்த துவாவை கடைசியாக அல்லாஹுடைய தூதர் ஓதுவார்கள் இதற்குப் பிறகு அல்லாஹுடைய தூதர் பேச மாட்டார்கள் என்ன துவா என்றால் அல்லாஹு மக்கீ நீ அதாபக் அல்லாஹ் ஒரு நபி கேட்கிறார்கள் ஒரு ரசூல் கேட்கிறார்கள் ஒரு ஹபீப் கேட்கிறார்கள் அல்லாஹுடைய நேசர் கேட்கிறார்கள் யா உன்னுடைய தண்டனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு நல்ல மனிதர்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடு இரவில் அல்லாவுடைய தூதர் சொல்லக்கூடிய கடைசி துஆ யா அல்லாஹ் என்னை உன்னுடைய வேதலில் இருந்து பாதுகாறு உன்னுடைய அடியார்களோடு என்னை எழுப்பி விடு ஒன்று கூட்டி விடு அல்லாஹுடைய தூதர் மேலும் சொல்லுவார்கள் இந்த துஆவிற்கு முன்னதாக இந்த என்னுடைய உயிரை நீ கைப்பற்றி விட்டால் அதன் மீது நீ இரக்கம் காட்டி அதை விட்டுவிட்டால் நல்ல மக்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்துவிடும் இப்படிப்பட்ட துவாகக்களை ஓதிதான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு சொல்லல்லாஹ் வஸல்லம் உறங்குவார்கள் மறுபடியும் காலை இரவுடைய மூன்றாவது பகுதியில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வரக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா வலிவசல்லம் அவ்வளவு இந்த உலகத்துடைய வாழ்க்கையின் வேலைகளையும் செய்துவிட்டு கலப்பி களைப்பிலை வந்திருப்பார்கள் இருந்தாலும் இரவுடைய நேரத்தில் நின்று கொண்டு அல்லாஹுவை தொழுவார்கள் எப்படி தொழுவார்கள் ஐந்து நிமிடமா பத்து நிமிடமா அல்லது அஞ்சு ஆயத்திகளையும் வல்லுஹா அல்லம் அஹத் இப்படி போன்ற சூறாக்களை ஓதிவிட்டு உறங்கி விடுவார்களா ஒரு சஹாபி அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதரோடு நான் தொழுகையில் நின்றேன் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சூரத்துன் நிசாவை ஆரம்பம் செய்தார்கள் ஆரம்பம் செய்தார்கள் அதற்கு பிறகு சூரத்துல் ஆல இம் ஆரம்பம் செய்தார்கள் அதற்குப் பிறகு முர்சலாத் என்ற ஆரம்பி கூடிய அந்த சூராவை அல்லாஹுடைய தூதர் சுல்ல அல்லா அலி வல்லம் ஓதினார்கள் இந்த மூன்று சூறாக்களையும் ஒரு நேரத்திலே உட்கார்ந்து ஓதும் அளவு இருக்காது எமக்கு சக்தி இருக்கிறதா யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய சூதர் இரவிலே நிற்பார்கள் நின்றால் அவர்களுடைய பாதங்கள் எல்லாம் வீங்கிவிடும் அழுவார்கள் இரவிலே நான் படுத்திருப்பேன் ஒரு வெந்நீர் பாத்திரத்திலே கொதிக்கக்கூடிய அந்த சப்தத்தை போன்று அல்லாஹருடைய தூதருடைய நெஞ்சில் இருந்து கிளம்பக்கூடிய அழுகையின் சப்தத்தை தான் கேட்பேன் அவர்களுடைய அழுகை அவர்களுடைய முகத்தை நினைத்துவிடும் அவர்களுடைய தாடியை நினைத்துவிடும் அவர்கள் நின்று கொண்டிருக்கும் இடமெல்லாம் நனைந்துவிடும் நான் கேட்பேன் நானும் கேட்டேன் பிலால் அவர்களும் கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரே ஏன் இப்படி அழுகிறீர்கள் அடியானாக நான் மாற வேண்டாமா என்று அல்லாஹுடைய கேட்டார்கள் மறுபடியும் மறுநாள் காலையுடைய வழக்கத்தை போன்று அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை அமைந்துவிடும் அல்லாஹுடைய தூதரோடு ஒரு நாள் கொஞ்சம் யோசித்து பாருங்க இப்படி ஒரு மனிதர் இந்த பூமியிலே வாழ முடியுமா இப்படி ஒரு தலைவர் இந்த பூமியிலே இருக்க முடியுமா தன்னுடைய குடும்பத்தார்களிடத்தில் இப்படி நடந்து கொண்டு தன்னுடைய நண்பர்களிடத்தில் இப்படி நடந்து கொண்டு தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் இப்படி நடந்து கொண்டு தன்னுடைய பேரை பிள்ளைகளிடத்தில் இப்படி நடந்து கொண்டு சிறு பிள்ளைகளிடத்தில் இப்படி நடந்து கொண்டு காலையிலே சென்று மக்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தல் காலையிலே சென்று போருக்கு ஆலோசனைகள் இருந்தால் அதை செய்தல் அடுத்த போருக்கு ஏதாவது திட்டங்கள் என்றால் அதை திட்டுதல் யாராவது உடன்படிக்கைக்காக வந்திருந்தால் அவர்களோடு உடன்படிக்கை செய்தல் ஆலோசனைகளை வழங்குதல் பாதுகாப்பை வழங்குதல் ஏதாவது பிரச்சனை என்று வந்தால் முன்னால் சென்று நின்றல் ஒரு முறை மக்காவில் மதினாவிலே ஒரு சிறிய பிரச்சனை ஏற்படுகிறது இரவு நேரத்திலே எதிரிகள் போருக்கு வருகிறார்கள் என்ற அச்சம் ஏற்படுகிறது மக்கள் எல்லாம் வீடுகளை விட்டு வெளியே வருகிறார்கள் வெளியே வந்து நிற்கிறார்கள் மதினாவுடைய வாசலில் யாரோ அங்கிருந்து வேகமான குதிரைகளை ஓடி வருகிறார் ஓது குதிரையை ஓட்டி கொண்டு வருகிறார்கள் வருபவர்கள் யார் என்று பார்த்தால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லல்லா அலி வசல்லம் தோழர்களில் எந்த பிரச்சனையும் இல்லை வந்தது பொய்யான செய்தி என்று சொன்னார்கள் யார் செல்கிறார்கள் பிரச்சனை என்று வந்தால் இப்படி சமூகத்துடைய பிரச்சனை குடும்பத்துடைய பிரச்சனை சிறு பிள்ளைகளுடைய இன்பம் இப்படி ஒட்டுமொத்த வாழ்க்கையும் கழித்து இரவுடைய நிறத்திலே தூக்கமா அங்கேயும் நின்று அல்லாஹை வணங்குகிறார்கள் இப்படி ஒரு மனிதரை இப்படி ஒரு புனிதரை இந்த உலகம் கண்டிருக்குமா அதன் காரணமாகத்தான் அல்லாஹூர் அப்புல் அலமின் இந்த படைப்பை போன்ற ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கவில்லை உலக படைப்புகளில் அல்லாஹுவிடத்தில் நெருக்கமான விரும்பத்தக்க படைப்பு என்று அல்லாஹுடைய சூதர் முஹமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் செல்லமை போன்று ஒரு படைப்பில்லை கண்ணியத்துக்குரியவர்களே இவ்வளவு அழகான இவ்வளவு அருமையான இவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் இந்த பூமியிலே உலகத்தின் மக்களுடைய எல்லாம் வென்ற ஒரு தலைவரை அல்லாஹ் ரப்புல்லாலமின் எமக்கு நபி அல்லாஹ் அனுப்பி அந்த நபியுடைய சமூகத்தில் எமக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்வதற்கு அருள் செய்திருக்கின்றானே அல்லாவிற்கு நன்றி செலுத்துங்கள் இந்த தூதரை அஷ்ஹத் வன்னம் அஹமது ரசூலுல்லா என்று சாட்சி கொடுப்பது மட்டும் எமக்கு கடமை அல்ல அந்த தூதருடைய முழு வாழ்க்கையும் எம்முடைய வாழ்க்கையாக்கி என் பிள்ளைகளுக்கும் என்னுடைய மனைவிமார்களுக்கும் அவர்களை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு மூமீனுக்கும் கடமை என்பதை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக்கிக் கொள்கின்றேன் அல்லாஹுடைய தூதர் சொல்லி வசல்லம் சொன்னார்கள் என்னிடத்திலிருந்து ஒரு செய்தியை நீங்கள் கேட்டாலும் எடுத்து வையுங்கள் தோழர்களை மறுமையில் சில நபிமார்கள் ஒரு மனிதரோடு வருவார்கள் சில மனித மனிதர்கள் சில நபிமார்கள் தனியாக வருவார்கள் அந்த நேரத்திலே எண்ணிக்கையில் அதிகமாக நீங்கள் என்னை சந்திக்காமல் என்னை நீங்கள் கேவலப்படுத்தி விடாதீர்கள் நான் என்னுடைய சகோதரர்களை பார்ப்பதிலே ஆர்வம் கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹுடைய நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் அல்லையா சஹாபாக்களை பார்த்து அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் என்னுடைய தோழர்கள் என்னை பார்க்காமல் என்னை ஏற்றுக்கொண்டு வருவார்களே அவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள் அவர்களை நான் எப்படி அடையாளம் கொண்டு அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள் எப்படி உங்களுக்கு பின்னால் வருவோர்களை அடையாளம் கண்டு கொள்வீர்கள் நான் நிற்கும் பொழுது நாளை மறுமையிலே என்னுடைய சமூகம் என்னை பின்பற்றிய மக்கள் நாளை மறுமையிலே என்னிடத்திலே வருவார்கள் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் ஒது செய்த அடையாளங்களோடு சுஜூதுடைய அடையாளங்களோடு மினுங்கிக் கொண்டிருக்கும் அதை கொண்டு என்னுடைய சமூகத்தை நான் அடையாளம் கண்டுகொள்ளுவேன் அவர்கள்தான் என்னுடைய தோழர்கள் அவர்களை சந்திக்க நான் ஆசைப்படுகின்றேன் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா ஹலிவசல்லம் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அந்த தூதரோடு நாளை மறுமையிலே வாழ வேண்டும் என்றால் அந்த சொற்கே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லாடு இருக்க வேண்டும் என்றால் வெறும் துவாவை கொண்டு மட்டும் அந்த வாக்கியத்தை எம்மால் அடைய முடியாது அல்லாஹுடைய தூதரை எம்முடைய நான் சொன்னதெல்லாம் சில நீங்கள் இன்னும் தேடி பார்த்தால் ஹதீஸ் தமிழாக்கங்களிலே அல்லாஹுடைய தூதருடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு செய்தியையும் பற்றி பல ஆண்டுகள் விவரித்துக் கொண்டு இருக்கலாம் அந்த செய்திகளின் தன்மையை அல்லாஹ் அலமின் அப்படிப்பட்ட வாழ்க்கையாக எம்முடைய